ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
அமெரிக்க அதிபராக Trump பொறுப்பேற்றதும் கனடா, மெக்சிகோவின் இறக்குமதி மீது 25% வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். மேலும் சில நாடுகள் மீது வரி விதிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். டிரம்பின் இந்த நடவடிக்கைகள் இந்திய ஜவுளித்துறையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது இந்திய ஜவுளித்துறைக்கு சாதகமாக அமையும் என கூறியுள்ளார் இந்திய ஜவுளி தொழில் கூட்டமைப்பு நிர்வாகி பிரபு தாமோதரன்.
வணக்கம். திரு Trump அவர்களின் இரண்டாவது முறை வெற்றியை தொடர்ந்து பொருளாதாரம் சம்பந்தமாக இறக்குமதி ஏற்றுமதி சம்பந்தமான கொள்கைகள் பற்றிய விவாதங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்ற ஸ்லோகனை வச்சு அவர் இரண்டாவது முறை வெற்றி பெற்ற பின்னால் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயம் அமெரிக்கா என்ற நாட்டில் அதிகமான உற்பத்தி துறையை கொண்டு வரணும், குறிப்பாக ஹைடெக் மேனுஃபேக்சரிங் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை அவர் எடுக்கிறாரு. அதற்காக டேக்ஸ் சலுகைகள்லாம் நிறைய அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இரண்டாவதாக ட்ரேட் டெபிசிட் என்று சொல்லக்கூடிய ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உண்டான இடைவெளி மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் நம்ம அந்த ட்ரேட் டெபிசிட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் எடுக்கிறாரு. அதில் குறிப்பாக சைனாவுடைய டாமினன்ஸ் உலக அளவில் அவங்க உற்பத்தி துறையிலையும் ஏற்றுமதியிலையும் இருக்கிற டாமினன்ஸை குறைக்கணுங்கிற ஒரு உள்நோக்கமும் அந்த கொள்கையில் இருக்குது. இப்போ நம்ம டேட்டாவாக பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி அமெரிக்கா பல நாடுகளிலிருந்து ஏராளமான பொருள்களை இறக்குமதி செய்கிறது. Trump 1 அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம 2018 காலங்களில் எடுத்த முடிவுகள்னால் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த வர்த்தகத்தில் ஒரு கடினமான சூழல் நிலவுகிறது. உதாரணமாக 2018ஆம் ஆண்டு ட்ரேட் டெபிசிட் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் உண்டான வர்த்தகத்தில் $417 பில்லியன் இருந்தது. இப்பொழுது இந்த Trump ஃபஸ்ட்டு பீரியடில் எடுத்த எஃபர்ட்னால $280 பில்லியன் குறைந்திருக்கிறது. ஆனால் இந்த $280 பில்லியன் என்பதே மிகப்பெரிய ஒரு வேல்யூ. ஃபார் எக்ஸாம்பிள், கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸில் சொல்லணும்னா இந்த ட்ரேட் டெபிசிட் நம்ம எப்படி கம்பேர் பண்ணலான்னா, அந்த $280 பில்லியன் அமெரிக்கா ட்ரேட் டெபிசிட்டாக சைனாட்ட ஃபேஸ் பண்ணுறது almost 70% of India's total goods exports. So அது ஒரு மிகப்பெரிய வேல்யூ. ஸோ அதை குறைக்கணும் அப்படின்னு Trump முடிவு பண்ணியிருக்காரு. அதற்கான டூலாக அவர் யூஸ் பண்ண போகிறது அதிகமான டாக்ஸேஷன், அதாவது மற்ற நாடுகளை காட்டிலும் சைனாவிற்கு அதிகமான வரி விதிப்பு அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவை அவர் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த ட்ரேட் டெபிசிட்டுங்கிற லிஸ்ட்டில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஏன் இந்தியாவிற்கு இது சாதகமாக வரும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த அமெரிக்காவுக்கு உண்டான ட்ரேட் டெபிசிட்டில் சைனா முதலிடத்தில் 280 பில்லியன் டாலரிலும், மெக்சிகோ என்ற நாடு 152 பில்லியன் டாலர், வியட்நாம் என்ற நாடு 100 பில்லியன் டாலர், ஜெர்மனி 83 பில்லியன் டாலர், Japan 71 billion dollar. இந்த மாதிரி லைனாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம 12வது இடத்துல தான் 43 பில்லியன் டாலர் ட்ரேட் டெபிசிட்டில் அமெரிக்காவோட வர்த்தகத்தில் இருக்கோம். ஸோ நம்மளுடைய இந்தியாவுடைய பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணும்போது நம்ம 10, 12வது இடத்துல தான் வருவோம். அதனால் வந்து முதல் 3-4 இடங்களில் இருக்கிற நாடுகள் மேலே தான் அவருடைய கவனம் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும். இந்தியா மாதிரி அதிகமான ட்ரேட் டெபிசிட் இல்லாத நாட்களுக்கு குறைவான வரியும், அதிகமான ட்ரேட் டெபிசிட் இருக்கக்கூடிய சைனாவுக்கு அதிகமான வரியும் விதிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளன. ஒரு இந்தியாவுக்கு ஏன் இது ஒரு நல்ல வாய்ப்பாக வரணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கனெக்டர் கண்ட்ரீஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து இந்த 10 வருடத்தில் உருவாகிருச்சு. சைனாவுடைய இந்த வருடத்துடைய ட்ரேட் சர்ப்ளஸ் வந்து $1 ட்ரில்லியன் என்ற அளவை தொட்டுவிட்டது. யூஎஸில் இவ்வளோ பிஸ்னஸ் அவங்களுக்கு டல்லாக இருந்தும் இவ்வளோ இறக்குமதி குறைந்தும் எப்படி அவங்களால வந்து அதிகமான அளவுக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் கொண்டு வர முடியுது அப்படின்னா, அவர்கள் வியட்நாம், மெக்சிகோ, கம்போடியா இந்த மாதிரி நாடுகளை யூஸ் பண்ணி அவங்க மூலமாக ரீரூட் பண்ணி அதே அமெரிக்க சந்தையில் விற்கிறாங்க. அதனால் வந்து இந்த கனெக்டர் கண்ட்ரீஸ் அப்படிங்கிற கண்ட்ரியோட வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா திரு Trump அவர்களுடைய கவனத்திற்கு வந்து, ஸோ சைனா வந்து அல்டிமேட்டாக எக்ஸ்போர்ட்டில் சஃபரே ஆகலை. கடந்த மாதம் அவங்களுடைய ட்ரேட் சர்ப்ளஸ் மட்டுமே $100 பில்லியன். அப்போது ஆசியன் கண்ட்ரீஸ் மூலமாக வேறு வேறு இடங்கள் மூலமாக அதே அமெரிக்க சந்தையை ரீரூட் பண்ணி இந்த கனெக்டர் கண்ட்ரீஸை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ திரு Trump அவர்களுடைய இரண்டாவது முறை பதவியேற்புக்கு பின்னால் வியட்நாம் போன்ற இந்த கனெக்டர் கண்ட்ரீஸ் மேலேயும் அதிகமான வரி விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரும்பொழுது இந்த சைனாவுடைய அசுரத்தனமான வளர்ச்சி கொஞ்சம் நிறுத்தப்பட்டு இந்த கனெக்டர் கண்ட்ரீஸையும் அவங்க யூஸ் பண்ண முடியாமல் போகும்போது இந்தியா மாதிரியான ஒரு நடுநிலைமையாக இருந்து அதிகமான மேனுஃபேக்சரிங் வாய்ப்புகள் வளர உள்ள நாடுகளுக்கு இது பலனை கொடுக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஒரு வருடத்தில் நம்ம வந்து கிட்டத்தட்ட 79 to 80 billion dollar அளவிற்கு நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். 19% இந்தியாவுடைய ஒட்டுமொத்த கூட்ஸ் ஏற்றுமதியில் 19% அமெரிக்காவிற்கு மட்டுமே செல்கிறது. ஸோ அமெரிக்கா ஒரு முக்கியமான ஏற்றுமதி வர்த்தகத்தில் ஒரு பங்கு நாடு என்று நாம் நினைக்கலாம். இறக்குமதியை பொறுத்தளவு ஒரு $40 பில்லியன் அளவிற்கு நம்ம இறக்குமதி பண்ணுறோம். 6% டோட்டல் இம்போர்ட்ஸில் 6% வந்து நம்ம யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம்.
நம்ம வந்து pharma goods and electrical machineries, textile, apparel, home textile இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம். இறக்குமதியில் பார்த்திங்கனாலும் medical devices, mineral fuel and electrical machinery, boilers, reactors அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம இறக்குமதி பண்ணுறோம். ஸோ ஒரு ஆரோக்கியமான ஒரு 10-15 வருடங்களாக ஒரு ஆரோக்கியமான ட்ரேட் வந்து யூஎஸோட நமக்கு நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து டெக்ஸ்டைல் அண்ட் அப்பேரல் துறை வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுற கூட்ஸில் ஒரு 3வது இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு $8 பில்லியன் அளவிற்கான ஒட்டுமொத்த ஜவுளி பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறோம். $5 பில்லியன் ஆயத்த ஆடை மட்டுமே நம்ம வருட வருடம் ஏற்றுமதி பண்ணுறோம். இப்போ இது எப்படி வளரும், இந்த சைனாவுக்கு மேலேயோ அல்லது வியட்நாம் மேலேயோ இந்த மாதிரியான டியூட்டிஸ் வரும்போது அது எப்படி பலனாக வரும் அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஒரு வருடத்திற்கு 7 லட்சம் கோடி அளவிற்கான ஆயத்த ஆடைகளை இறக்குமதி செய்கிறது. இது எவ்வளோ பெரிய சந்தைன்னு புரிந்துக்கிறதுக்காக ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன். 30 கோடி மக்கள் வந்து ஒரு $100 பில்லியன் அளவிற்கு அங்கே கன்சியூம் பண்ணுறாங்க டெக்ஸ்டைல்ஸ். 140 கோடி பேர் இருக்கிற நம்ம இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஜவுளி நுகர்வும் வந்து $100 பில்லியன் தான். ஸோ இது எதற்காக சொல்கிறேன்னா, அது அவ்வளோ பெரிய ஒரு சந்தை. அதில் ஒரு 7 லட்சம் கோடி அளவிற்கு அவர்கள் ஆயத்தாடை ஏற்றுமதி செய்யும் பொழுது கடந்த 8 வருடங்களில் 7 வருடங்களில் சைனா வந்து 27-28% ஒரு மார்க்கெட் ஷேரை வைத்திருந்த ஒரு நாடு. இந்த மாதிரி வேறு வேறு எஃபர்ட்னால் இப்பொழுது 21% பங்கிற்கு ஒரு 7% அவர்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து யூஎஸில் குறைந்திருக்கிறது. 1% என்பது 7,000 கோடி ரூபாய் வாய்ப்பு, 7,000 கோடி ரூபாய் ஏற்றுமதி வாய்ப்பு. அப்போ இந்த 7% அவங்க லாஸ் பண்ணது யாருக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் சென்றிருக்கிறது. வியட்நாமுக்கு 2%, இந்தியாவுக்கு 1%, பங்களாதேஷ்க்கு 1%, இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிக்குமே அந்த பெனிஃபிட் போயிருக்கு. இப்போது சைனா ப்ளஸ் வியட்நாம் ரெண்டு கண்ட்ரியும் வந்து இந்த கனெக்டர் கண்ட்ரிங்கிற மாடலில் அவர்கள் அதிகமான வரி விதிக்கும்போது இந்தியாவிற்கு அதிகமான வாய்ப்பு வர்றதுக்கு மிக அதிகமான பிரகாசமான வாய்ப்பு உள்ளது. நாம் இன்னைக்கு பண்ணிகிட்ருக்கிற 6% வியாபாரம் அமெரிக்காவில் வந்து அமெரிக்கா ஆயத்தாடை சந்தையில் நம்முடைய பங்கு 6. குறைந்தபட்சம் ஒரு 2-3% நம்மால் அதிகப்படுத்த முடிந்தால் குறுகிய காலத்தில் அது வந்து ஒரு 20,000 கோடி ரூபாய்க்கான புது வாய்ப்பாக நமக்கு அமையும். ஏன் இந்த துறை முக்கியம் அப்படின்னு நம்ம பல தடவை பேசியிருக்கோம். ஒரு 7,000 கோடி ரூபாய் இன்னை விட நமக்கு நாளைக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆயத்த ஆடை துறையில் செய்தால் 2 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஸோ ஒரு $2 to 3 billion additional exports வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அமெரிக்க சந்தையில் கண்டிப்பாக நாமும் சேர்ந்து முயற்சி எடுத்தால் நடக்கலாம்.
ஆயத்தாடைத்துறை, ஜவுளித்துறை உள்ள தொழில் முனைவோர் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஒரு 2-3 விஷயங்களில் கவனம் செலுத்தணும். ஒன்று வந்து அமெரிக்க சந்தையில் இருந்து வரக்கூடிய ஆர்டர்கள் வந்து எப்போவுமே வால்யூம் அதிகமாக இருக்கும். லோ காஸ்ட் ஒரு $3, $3.5 அப்படிங்கிற ஒரு ஆவரேஜ் ப்ரைஸில் ஹியூஜ் வால்யூம்ஸ் வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டிலிருந்து டைவெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஆர்டர்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஹையர் கெப்பாசிட்டி உள்ள ஸ்கேல் அண்ட் காம்படிட்டிவ்னஸ் என்று சொல்லக்கூடிய 2 தாரக மந்திரங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். போட்டியிடக்கூடிய விலையில் நம்ம பொருள்களை தயாரிக்கிறதுக்கு நம்ம உற்பத்தி செலவுகளை குறைத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இங்கே ரெடி பண்ணணும். இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஃபேக்ட்ரிஸில் ஆட்டோமேஷன் இந்த மாதிரி விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். புதிதாக அமெரிக்க சந்தையை நோக்கி 500 to 1000 seats அந்த மாதிரி இருக்கக்கூடிய மோர் கம்ப்ளையண்ட் அண்ட் வெரி ஒரு ரோபஸ்ட் நியூ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆர்டர்களை சுலபமாக நம்ம காம்படிட்டிவ் ப்ரைஸில் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். எங்கே ஆட்கள் கிடைக்கின்றார்களோ, எங்கே வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து அரசாங்கங்கள் உருவாக்கி கொடுக்கின்றனவோ அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம இதை பண்ணோம் அப்படின்னா சுலபமாக இந்த சந்தையை கைப்பற்ற முடியும். மித்ரா பார்க் என்ற விஷயம் வந்து இந்தியாவில் 7 இடங்களில் வருவது, இதற்கு அலைன் பண்ணோம் அப்படின்னா உறுதியாக ஒரு குறுகிய காலத்தில் நம்மளால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ண முடியும். இரண்டாவதாக ஸ்பெஷலைசேஷன். நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அமெரிக்க சந்தை 7 லட்சம் கோடி என்றால் 3.5 லட்சம் கோடி வந்து பருத்தி சார்ந்த ஆடைகளை வாங்குகிறாங்க. 3 லட்சம் கோடி வந்து பாலியஸ்டர், MMF சம்பந்தமான ஆடைகளை வாங்குகிறாங்க. பருத்தி சார்ந்த ஆயத்த ஆடைகளில் நம்ம 10-லேருந்து 11% பங்கை வச்சுருக்கோம். பாலிஸ்டர் ரிலேட்டட் MMF அப்பேரலில் வந்து நம்முடைய பங்கு வந்து 2%, 2.5% தான். ஸோ அந்த இடத்துல நம்ம நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம இன்னும் கேப்பபிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணி மேபி தைவான் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து டெக்னாலஜி பார்ட்னர்ஷிப் மூலமாக நம்ம வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா ப்ளே கிரவுண்ட் வந்து அதிகமாக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம், இப்போ ஷீன் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனாவில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் ஒரு 10,000 ஃபேக்ட்ரியிலிருந்து கூட்ஸை சோர்ஸ் பண்ணி இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட் மூலமாக எந்த விதமான வரியும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு எஸ்கேப்பிங் ரூட், டியூட்டியே இல்லாமல் ஸ்மால் பார்சல்ஸ் மூலமாக ஃபேஷன் ஏற்றுமதி 20-25 பில்லியன் டாலர் அளவிற்கு அமெரிக்காவுக்கு நடக்குது. திரு Trump அவர்கள் இந்த விஷயத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த எக்ஸ்போர்ட்ஸையும் நிறுத்துவார் அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு ஒப்பீனியன் இருக்குது. இப்போது அந்த மாதிரி நிறுத்தும் போது அந்த வாய்ப்புகளும் இந்தியாவுக்கு வரும். இப்போ நம்ம கரூர் அண்ட் ஈரோடு 2 மாவட்டங்களில் மட்டுமே 500 கோடி ரூபாய்க்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட் லாஸ்ட் இயர் நடந்திருக்கு. ஆனால் இன்னும் இது வந்து 1% வாய்ப்பை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் இந்தியாவில் இருக்கிற ஸ்மால் SMEs வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இதன் மூலம் உருவாகும் என்று நினைக்கிறோம். அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளக் அண்ட் ப்ளே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ப்ராசஸிங் ஃபெசிலிட்டிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சில இடங்களில் குறிப்பாக ஏற்றுமதி கேந்திரங்களாக அறிவித்து கிரியேட் பண்ணும்போது என்டர்பிரனர்ஸ் ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இரண்டாவது, நம்ம என்ன காட்டன் பிஎல்ஐன்னு சொல்லக்கூடிய பிஎல்ஐ ஸ்கீம் வந்து உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம். இது பல செக்டர்ஸ்க்கு இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து காட்டன் பருத்தி சார்ந்த ஆயத்த ஆடைகள், குறிப்பாக எஸ்எம்இஸ் வந்து அந்த ஸ்கீமை அடாப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு திட்டம் வந்து இந்த பட்ஜெட்லேயே வந்தது அப்படின்னா அந்த பிஎல்ஐ மூலமாக நம்ம முதலீடுகளை ஈர்த்து உறுதியாக இந்த ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஆயத்த ஆடைத்துறை மாதிரியான ஒரு ஏற்றுமதி வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும்னா அனைவரும் ஒரு நேர்கோட்டில் பயணித்து மத்திய மாநில அரசுகள், தொழில்துறையினர், தொழில்துறையில் பல இடங்களில் நிறைய கிளஸ்டர்ஸ் இருக்குது. எல்லாரும் ஒரே ஒரு விஷனோட அப்பேரல் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து மந்த்லி ரன் ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 1.2 to 1.4 billion dollar நம்ம பண்ணுறோம். நம்முடைய போட்டி நாடுகள் $3 பில்லியன் 12 பில்லியன் வரைக்கும் மாதாந்த ஏற்றுமதி பண்ணுறாங்க. அனைவரும் சேர்ந்து மத்திய அரசு, மாநில அரசு, தொழில்துறையினர் இந்த monthly run rate of 1.3 to 1.4 billion டாலரை எப்படி 3 பில்லியன் டாலராக மாற்றுவது என்று ஒரு சிறப்பு செயல் திட்டத்தை அனைவரும் நேர்கோட்டில் பயணித்து செயல்படுத்தினால் இந்த Trump 2 என்ற ஒரு வாய்ப்பினால் வந்தக்கூடிய விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணி உறுதியாக இந்த துறையை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்து செல்ல முடியும். தமிழகம் ஆல்ரெடி 40-42% கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸில் தமிழகத்துடைய ஷேர் அது வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தமிழ்நாடுக்கு உண்டான எல்லா எக்கோசிஸ்டமும் நம்மக்கிட்ட இருக்குது. அதை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.